ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். துளசி மாடம் நாவலின் 11வது பாகத்தை இப்போ பார்ப்போம். கமலி நாயுடு தன்னிடம் அளித்த பைனாகுலரை வாங்கி பார்த்தாள். 10-20 பெரிய யானைகள், 2-3 குட்டிகள் யானைகள் பைனாகுலரில் மிக அருகில் நிற்பது போல் தெரிந்தன. அதிக நேரம் ஒரு ஆச்சரியத்தோடு அதை பார்த்து கொண்டிருந்தாள் கமலி. அவளைத் தவிர மற்றவர்கள் அங்கே பலமுறை வந்திருந்த காரணத்தாலும் அடிக்கடி யானை கூட்டத்தை பார்த்திருப்பதாலும் அதிக ஆச்சரியம் காண்பிக்கவில்லை. யானைகளை பற்றி கமலி பல கேள்விகள் கேட்டாள். எல்லா கேள்விகளுக்கும் வேணுமாமாவும் சாரங்கபாணி நாயுடுவும் மாறி மாறி பதில் சொல்லி கொண்டிருந்தார்கள். எலிஃபண்ட் வேலியிலிருந்து திரும்பும்போது கமலி நாயுடுவிடம் சாண்டில்வுட் மரம் ஒன்றை பார்க்க வேண்டும் என்றாள். சிறிது தொலைவு சென்றதும் ஓரிடத்தில் ஜீப்பை நிறுத்தி நன்றாக முற்றிய சந்தன மரம் ஒன்றை கமலிக்கு காட்டினார் நாயுடு. இடுப்பு உயரத்தில் அந்த மரத்தின் முற்றிய கிளை ஒன்று பிரிந்த இடத்தில் யாரோ காட்டு இலக்க ஆட்கள் அரிவாளால் ஒரு சிறு வெட்டு வெட்டி விட்டு போயிருந்தார்கள். நாயுடு அதை அந்த வெட்டு வாயில் மூக்கை வைத்து மோந்து பார்த்துவிட்டு, அப்பாடி வாசனை ஆளை தூக்கி அடிக்குது என்று கூறிவிட்டு கமலியையும் அதை மோர்ந்து பார்க்கும்படி வேண்டினார். கமலி தலையை குனிந்து அந்த வாசனையை நுகர்ந்தாள். வைரம் பாய்ந்த அந்த சந்தன மரத்தின் வாசனை கமகமத்தது. 2-3 நாட்களில் அதே வாசனையுள்ள சந்தனக்கட்டை ஒன்றை கீழே கொடுத்து அனுப்புவதாக அவளிடம் நாயுடு கூறினார். அங்கிருந்து நேரே எஸ்டேட் பங்களாவுக்கு திரும்பினார்கள் அவர்கள். ஜீப்பில் ரவியும் கமலியும் பின் சீட்டில் அருகருகே அமர்ந்திருந்ததால் ரவி உற்சாகமாக இருந்தான். மலைக்காற்றின் சுகமான குளிர்ச்சியும் அருவியில் நீராடிய மதமதப்பும் அவனுடைய உற்சாகத்தை பல மடங்காக்கியிருந்தன. அவன் கமலியின் காதருகே மெதுவாக கேட்டான், கமலி, என்னை பொறுத்தவரை நீயே ஒரு சந்தன விருட்சம். உன் உடம்பில் இல்லாத வாசனையா அந்த சந்தன மரத்தில் இருக்கிறது? நான் அனாவசியமாக ஜீப்பிலிருந்து ஏன் கீழே இறங்கவில்லை தெரியுமா? இளமையும் வாசனையும் கமகமக்கும் ஒரு சந்தன விருட்சம் என் அருகிலேயே இருக்கும்பொழுது என்று சிரித்து, நான் சொல்வது உண்மைதானே என்று கேட்டான். கமலி அவனை ஏறிட்டு நிமிர்ந்து பார்த்து கனிவோடு ஒரு புன்முறுவல் பூத்தாள். பங்களாவுக்கு திரும்பும்போது சாரலும் மேகமூட்டமுமாக வானவில் வேறு போட்டிருந்தது. மலைச்சிகரங்களின் பின்னணியில் வானவில் மிக மிக அழகாய் இருந்தது. மலைகளும் சாரலும் பசுமை நறுமணமும் வானவில்லும் அருவி நீராடலும் அவர்களை சிறு குழந்தைகளின் உற்சாகத்தை கொள்ள செய்திருந்தன. அருவியிலிருந்து திரும்பியதும் அன்று பகலில் நாயுடு எஸ்டேட் பங்களாவில் ஒரு பெரிய விருந்துக்கு ஏற்பாடு செய்திருந்தார். விருந்து முடிந்து சிறிது நேரம் ஓய்வு எடுத்துக்கொண்ட பின்பே அவர்கள் மலையிலிருந்து கீழே புறப்பட முடிந்தது. நீங்கள் இந்தியாவில் இருக்கிற வரை எப்போ வேணாலும் இங்கே தாராளமாக வந்து தங்கலாம். வித்தியாசமாக நினைக்க வேண்டாம். இதை உங்கள் சொந்த வீடு மாதிரி நினச்சிக்குங்க என்று புறப்படும் போது ரவியையும் கமலியையும் பார்த்து சொன்னார் நாயுடு. பச்சை ஏலக்காயில் செய்த மாலை ஒன்றை கமலிக்கு அவர் அளித்திருந்தார். அந்த மாலை தைத்து கோர்க்கப்பட்டிருந்த விதத்தை அவரிடம் வியந்து புகழ்ந்து கூறினாள் கமலி. வீக்கெண்ட் பிரயாணம்னு வந்தால் இதைவிட ஐடியல் பிளான் சங்கரமங்கலத்துக்கு பக்கத்திலே வேற ஒன்றும் கிடையாது என்றார் வேணுமாமா.
இவா ரெண்டு பேரும் இங்கே வரப்போது ஒரு தடவை நம்ம எஸ்டேட் கெஸ்ட் ஹவுஸ் சாவியை கூட கொடுத்து விடலாம் அப்பா என்றாள் வசந்தி. அவர்கள் அனைவரும் நாயுடுவிடம் விடைபெற்று கொண்டு மலையிலிருந்து கீழே புறப்படும் பொழுதே பிற்பகல் 3 மணி மேலாகிவிட்டது. ரவியும் கமலியும் சங்கரமங்கலம் திரும்பி வீட்டு வாசலில் காரில் இருந்து இறங்கும் பொழுது பிற்பகல் மணி 4:30. வருகிற வழியில் முதலிலேயே வேணுமாமாவும் வசந்தியும் தங்கள் வீட்டில் இறங்கி கொண்டிருந்தார்கள். வீட்டு வாசலில் சர்மா இறைமுடிமணியோடு பேசி கொண்டிருந்தார். ரவியை உற்சாகமாக வரவேற்றார் இறைமுடிமணி. கமலியை அவருக்கு அறிமுகம் செய்து வைத்தான் ரவி. இறைமுடிமணி என்ற பெயரை திருப்பி உச்சரித்து பார்த்து பார்த்து பார்க்க முயன்றாள் கமலி. அந்த பெயரை பற்றி விசாரித்தாள். அது தெய்வ சிகாமணி என்ற பெயரின் மொழிபெயர்ப்பு என்பதை ரவி விளக்கினான். மறைமலை அடிகள் பரிதிமாற் கலைஞர் போல்தானே இந்த பெயரும் என்று கமலி ரவியிடம் பதிலுக்கு வினவிய போது, அடடே, தமிழில் கூட நல்லா பேசுகிறாங்களே, உட்காருங்க தம்பி, அவங்களையும் உட்கார சொல்லுங்க என்றார் இறைமுடிமணி. அவர் வேண்டிக் கொண்டவுடனே ரவி எதிர்த்திண்ணையில் உட்கார்ந்தான். கமலி உட்காரவில்லை. விஸ்வேஸ்வர சர்மா அங்கே இருப்பதை பார்த்து அவர் எதிரே உட்கார அவள் தயங்கினால் போல் பட்டதும் சர்மா அந்த இடத்தை விட்டு நாம் நகர்ந்து கொள்ளலாம் என்று, நீங்கள் பேசின்றுங்கோ, நான் போய் மடத்து கிளார்க்கை கூட்டிண்டு வந்துடுறேன் என்று சொல்லிவிட்டு எழுந்து போனார் சர்மா. அவர் சென்ற பின் எஞ்சிய மூவருக்கும் பலவற்றை தயங்காமல் பேசிக்கொள்வதற்கும் உரிய சுதந்திரம் கிடைத்த மாதிரி சர்மா சென்ற சிறிது நேரத்துக்கெல்லாம் கமலி ரவிக்கு அருகே மெல்ல ஒதுங்கி அமர்ந்து கொண்டாள். தமிழ் மட்டும் சொல்லிக் கொடுத்ததோடு நிறுத்திடாமே அவங்களுக்கு நல்ல பண்பாடுகளையும் பழக்கப்படுத்தியிருக்கீங்க தம்பி, எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி என்றார் இறைமுடிமணி. அவருடைய கணீர் என்ற குரல் தனிப்பட்ட உரையாடலில் கூட உணர்ச்சி மயமாகி விடும்போது மேடை பிரசங்கம் போல பாய்ந்து பாய்ந்து பேசும் அவரது பேச்சு எல்லாவற்றையும் கவனித்த கமலி ஆவல் காண்பித்தாள். ரவி அவளுக்கு விவரித்து சொன்னான். அவன் கூறியதை இறைமுடிமணி பணிவோடு மறுத்தார். தம்பி என் மேலே இருக்கிற பிரியத்தில் ரொம்ப மிகைப்படுத்தி சொல்லுது. நான் ஊரில் ஒரு சாதாரண விறகு கடைக்காரன், அறிவு இயக்கத்தை சேர்ந்த ஊழியன். உங்கள் இயக்கத்தை பற்றி சுருக்கமாக சொல்ல முடியுமா? ரொம்ப நான் உபயோகத்திலே இருக்காம மூலையிலே கிடக்கிற செப்பு பாத்திரங்க அது. செம்புங்கிறதே மறைஞ்சு போகிற மாதிரி பாசமும் களிம்பு ஏறி படர்ந்து விடுறார் போல இந்த நாட்டிலே அறிவும் உண்மையும் மறையிற அளவுக்கு சாதி சமய சடங்குகளும் சம்பிரதாயங்களும் மூட நம்பிக்கைகளும் பெருகி போச்சு. அறிவையும் உண்மையையும் மூடி மறைக்கிற சடங்குகளை தகர்க்கணுங்கிறது எங்கள் கொள்கை. பாசமும் களிப்பும் பிடிச்சு நிலம் பாரிச்சு போன பாத்திரத்தை புளி போட்டு தொலைக்கி அதன் அசல் நிறத்தையும் பிரகாசத்தையும் காமிக்கிற மாதிரி வச்சுங்களேன். சுயமரியாதை இயக்கம் ஆரம்பித்ததே இதுக்கு தான். சடங்குகளை விட உண்மையும் அறிவும் உயர்ந்தவை. சுயமரியாதை என்றால் அதாவது எந்த நிலையிலும் பிறரால் அவமரியாதை படாமல் நம்மை காத்து கொள்வதும் நாம் பிறரை அவமரியாதை படுத்தாமல் வாழ்வதும் தான் சுயமரியாதை. உங்கள் விளக்கம் அழகாக இருக்கிறது என்று அவரை பாராட்டினாள் கமலி. ஆமாம், அப்பா எதுக்காக மடத்து கிளார்க்கை கூட்டிண்டு வரப்போறார் என்று அதுவரை அவர்களுடைய அந்த உரையாடலில் கலந்து கொள்ளாமல் கவனித்து கொண்டிருந்த ரவி இறைமுடிமணியிடம் கேட்டான். வடக்கு தெருவில் உள்ள மடத்துக்கு சொந்தமான காலிமனையில்தான் ஒரு பலசரக்கு கடையை வைத்துக் கொள்வதற்காக ஒப்பந்த பத்திரம் எழுதி கொள்ள வந்திருக்கும் விவரத்தை இறைமுடிமணி ரவியிடம் தெரிவித்தார். அப்பொழுது கமலி திண்ணையில் உட்கார்ந்திருப்பதை பார்த்து ஆவலோடு எதிர்வரிசை வீடுகளிலும் பக்கத்து வீடுகளிலும் முகங்கள் நீண்டு மறைவதை ரவியும் இறைமுடிமணியும் கவனித்தனர். தங்கள் வீடுகளுக்கு யார் வந்திருக்கிறார்கள், என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை கவனிப்பதை விட அடுத்த வீடுகளுக்கு யார் வருகிறார்கள், என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை கவனிப்பதில் இந்த கிராமத்து ஜனங்களுக்கு தான் எவ்வளவு அக்கறை. அது மட்டும் இல்லை சார், இங்கே இப்போது டாப் ஆஃப் வில்லேஜ் நானும் கமலியும் தான் டாக் ஆஃப் வில்லேஜ். ஆமாம், பேசுவானுங்க, நல்லா பேசட்டும், அதனாலே ஒன்றும் அசந்துடாதீங்க தம்பி. மடத்து குமஸ்தாவுடன் சர்மா வந்து சேர்ந்தார். ரவியும் கமலியும் இறைமுடிமணியிடம் கூறி விடை பெற்று கொண்டு மாடிக்கு சென்றார்கள். ஸ்டாம்ப் பேப்பர் நானே கொண்டாந்திருக்கேன், எழுத வேண்டியதை எழுதிக்கலாம். கடையை என் மருமகன்தான் நடத்த போனாலும் அக்ரிமெண்ட் என் பெயருக்கே பண்ணிக்குவோம். 2 மாதம் அட்வான்ஸ் வேணும்னு ஸ்ரீமடத்திலிருந்து உத்தரவு. கட்டிட வேலையோ டெம்பரவரி ஷெட்டோ எதுனாலும் இடத்த லீஸுக்கு எடுத்து பார்ட்டி தான் அவங்க செலவிலேயே போட்டுக்கணும்னு நிபந்தனை. எனக்கு முழு சம்மதம். அட்வான்ஸ் பணம் இதோ கொண்டாந்திருக்கேன். சர்மாவுக்கு பதில் சொல்லிவிட்டு பணத்தை எண்ண தொடங்கினார் இறைமுடிமணி. யாரோ படியேறுகிற செருப்பு சத்தம் கேட்டு ஒரே சமயத்தில் இருவரும் நிமிர்ந்து பார்த்தார்கள். ஜவுளி வியாபாரி அகமத் அலி படியேறி கைகூப்பி செருப்பை ஓரமாக கழட்டி கொண்டிருந்தார். சர்மா பதிலுக்கு கைகூப்பி விட்டு, ஏது இவ்வளவு தூரம் என்று அகமத் அலியை கேட்டார். அகமத் அலி சிரித்து கொண்டே, உங்கள் தயவு தான் வேணும், இந்தாங்க என்று ஒரு கடிதத்தை எடுத்து சர்மாவிடம் நீட்டினார். சீமாவையர் சார் உங்களை பார்க்க சொல்லி கொடுக்க சொன்னார். கடிதத்தை வாங்கி பிரித்து படிக்கலானார் சர்மா. கடிதத்தில் இருந்த விஷயங்களில் ஏற்படும் உணர்ச்சியை முகமோ கண் பார்வையோ காட்டிவிடக்கூடாது என்று சர்மா சுபாவபாவமாக இருக்க முயன்றார். லெட்டரை பார்த்துட்டேனே, சீமாவையர்கிட்ட சொல்லுங்கோ, நானே அப்புறமா உங்களுக்கு விவரம் சொல்லி அனுப்புகிறேனே. பணம் ஒன்றும் பெருசு இல்லை, நீங்கள் பண்ணுற முடிவுக்கு அப்படியே கட்டுப்படுறேன் நான். அதான் சொல்லி அனுப்புகிறேனேனே. அப்போது சரி வரட்டுங்களா? மறந்துடாமல் ஞாபகமாக சொல்லி அனுப்புங்க, இன்றைக்கே முடிவு பண்ணிக்கலாம். ஆ, சொல்லி அனுப்புகிறேன். அகமத் அலி சர்மாவிடம் சொல்லி வணங்கி விடை பெற்றதோடு அசையாமல் இறைமுடிமணியிடம் மடத்து குமஸ்தாவிடமும் கூட சொல்லி கொண்டு புறப்பட்டார். சாய்பு என்ன காரியமாக வந்துட்டு போறாரு என்று இறைமுடிமணி உடனே கேட்டு விடுவாரோ என்பதாக எதிர்பார்த்த சர்மாவுக்கு அவர் அப்படி கேட்காது வியப்பை அளித்தது. ஒப்பந்த பத்திரம் முடிந்து இறைமுடிமணியும் அட்வான்ஸ் வாங்கி மணியிடம் அட்வான்ஸ் வாங்கி, இந்தா மடத்து கணக்கு பேங்க்கிலே கட்டிடு என்று குமஸ்தாவிடம் அதை கொடுத்து அவனை அனுப்பிய பின், இந்தா தேசிகாமணி, இதை கொஞ்சம் படிச்சுட்டு கொடு. மடியிலிருந்து கடிதத்தை எடுத்து நீட்டினார் சர்மா. இறைமுடிமணி அவர் கொடுத்த கடிதத்தை படிக்கலானார். கடிதம் சர்மாவுக்கு உள்ளூர் மிராசுதாரர் சீமையவரால் எழுதப்பட்டிருந்தது. வடக்கு தெருவிலுள்ள மடத்துக்கு சொந்தமான காலி மனையை அகமத் அலி சாஹிபுவின் புதிய ஜவுளிக்கடை பிரான்ச் ஒன்றை திறக்க லீஸில் ஒரு 20 வருஷத்துக்கு விட சொல்லி சிபாரிசு செய்திருந்தார் சீமாவையர். சாஹிபு எவ்வளவு வேண்டுமானாலும் வாடகை தர தயாராக இருக்கிறார் என்றும் முன்பணமாக ஒரு பெருந்தொகை மடத்துக்கு தருவதாகவும் கட்டிடத்தை தம் செலவில் கட்டிக்கொள்வ அவரால் முடியும் என்றும் அவருக்கு அந்த இடத்தை விடுவதால் மடத்துக்கு பெரிய லாபம் என்றும் கடிதத்தில் எழுதியிருந்தது. படித்ததும் இறைமுடிமணி சர்மாவை நோக்கி கேட்டார். நம்ம ஒப்பந்தம் கையெழுத்தாகிறதுக்கு முன்னாடியே இந்த கடிதாசியை சாய்பு கொண்டாந்து கொடுத்தோம், நீ ஏன் பேசாமல் இருந்த? மனுஷனுக்கு வாக்கு நாணயம் வேண்டாமா? நீ தான் முதல்ல இந்த இடத்த கேட்ட, உனக்கு வாக்கு கொடுத்தாச்சு. அப்புறமா இன்னொருத்தர் வந்து கூட கொஞ்சம் ரூபா தரேங்கிறாங்கிறதுக்காக வார்த்தை மாறலாமா? உனக்கு விடுறேன்னு மடத்துக்கு எழுதி கேட்டுட்ட அப்புறம் நான் யாருக்கும் எதுக்கும் பயப்பட வேண்டியதில்லை. எப்படியோ தகவல் தெரிஞ்சுக்கிட்டு நல்ல சமயத்திலே குறுக்கே வந்து நுழைஞ்சிருக்காரு மனுஷன். சீமாவையரும் அகமத்தலி சாஹிபுவும் பணம் கொடுக்கல் வாங்கல் கூட உண்டும்பாங்க. எப்படியானா என்ன தேசியாமணி? நான் ஏமாறலே, ஏமாற மாட்டேன். தெருமுனையிலே இருக்கிற காலி இடத்து பலசரக்கு கடை போட்டால் இந்த கிராமத்துக்கும் மனுஷாலுக்கும் மற்றவங்களுக்கும் சௌகரியம். பலசரக்கு கடை அளவு ஜவுளி கடை அன்றாட தேவைக்கு பயன்பட போகிறது இல்லையே. ஏற்கனவே பஜாரில் 10-20 ஜவுளி கடையும் அத்தனையிலையும் பெரிய கடை வந்துட்டு போனாரே பாயே, அவரோடது தான். பெரிய கடையே எல்லா கடையும் அவரோடது தான். இவ்வளவும் போராதுன்னு புதுசாக இன்னும் தெருமுனையில் எதுக்கு ஒரு புது ஜவுளி கடை? எல்லாம் சிங்கப்பூர் பணம் வெள்ளமாக வந்து ஊரிலே முக்காவாசி வீடு நிலம் எல்லாத்தையும் விலைக்கு வாங்கி போட்டாச்சு. இன்னும் ஆசை தீரல. எதை லீஸுக்கு எடுக்கலாம், எந்த கடை போடலான்னு அலையிறாங்க. நிஜமாவே கடை போடணுங்கிறதை விட போட்டிக்கு வந்து எனக்கு இடம் கிடைக்க விடாது பண்ணிடணும்னு வந்த மாதிரி தோணுதில்லே. விஷயம் முன்கூட்டியே அவங்களுக்கு எப்படி தெரிஞ்சிச்சுன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது. எனக்கு இப்போ புறப்பட்டு போனா மடத்து குமஸ்தா போனானே அவன் மேலே தான் எனக்கு ஒரு சந்தேகம். இவன் சீமை அவருக்கு ரொம்ப வேண்டப்பட்டவன் தான் தேசிகாமணி. இருக்கும், யாரோ சொல்லி தகவல் தெரிஞ்சுதான் சீமா வேறு சாய்புவை இங்கே ஏவி விட்டு லெட்ரு கொடுத்து அனுப்பியிருக்காரு. நம்மை போல பாட்டாளிகளுக்கு ஒவ்வொரு செலவும் ரூபாய் ரூபாயாக பணத்தை கஷ்டப்பட்டு தேட வேண்டியிருக்கு. அகமத் அலிபாயை போல் 4 திசையிலிருந்தும் பணம் லட்ச லட்சமாக குவியறதுக்கு அளவுக்கு மீறி அப்படி குவியிற பணத்தை என்ன செலவு செய்யலாம், எந்த இடத்த விலைக்கு வாங்கலாம், எதை வாடகைக்கு பிடிக்கலான்னு அவங்க அலையிறாங்க. பணம் வெறும் சந்தோஷத்தை தான் கொடுக்கும், ஒழுக்கமும் யோக்கியம் தான் மன நிம்மதியை கொடுக்கும் தேசிகாமணி. பணம் வேணா இருந்தும் பணம் வேணாத அளவுக்கு இருந்தும் ஒழுக்கமும் யோக்கியதையும் இல்லாத காரணத்தினால எத்தனையோ பேர் ராத்தூக்கம் இல்லாமல் தவிக்கிறாங்க தெரியுமா உனக்கு?
அதெல்லாம் தெரிய வேண்டாம்ப்பா நமக்கு. அயோக்கியனா இருந்து லாபம் சம்பாதிக்கிறதை விட யோக்கியனா இருந்து நாம் நஷ்டப்படலாம், நமக்கு அது போதும் என்று இறைமுடிமணிக்கு அகமத் அலி பாயும் சீமாவையரும் விஷயத்தை இத்துடன் விட்டுவிட மாட்டார்கள் என்பது தெரிந்திருந்தும் சர்மா உணர்ந்திருந்தார் அதையும். இப்படி இந்த தொடரை முடிச்சிருக்கிறாங்க ஆசிரியர். இந்த கதையின் ஆசிரியர் நான் பார்த்தசாரதி அவர்கள் என்பது உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். இந்த பாகம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. Tata, bye bye, thank you.